எல்லோருக்கும் வணக்கம். வாரத்தின் கடைசி நாள் வெள்ளிக்கிழமை நல்லா வந்து ஒரு பிரேக் அவுட் கொடுத்து நிஃப்டி வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. ப்ளஸ் 319 புள்ளிகள் வந்து அதிகரித்து 25,112 முடிவடைஞ்சிருக்கு. ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் க்ளோசிங். இந்த பாசிட்டிவ் க்ளோசிங் கண்டினியூ ஆகுமா, இல்லை கீழே வந்துச்சு அப்படின்னா சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ்லாம் எங்கே ஆக்ட் ஆகும், பை அபோவ் செல் பிலோ, இந்த அளவுக்கு market வந்து சடனாக மேலே வர்றதுக்கு என்ன ரீசன், இதெல்லாம் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சார்ட்டு நிஃப்டியினுடைய 1 ஹவர் சார்ட்டு. வாரத்தின் கடைசி நாள் வெள்ளிக்கிழமை market வந்து ஒரு ஃப்ளாட்டாக தான் ஓப்பன் ஆகிருக்கு. ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆகி தான் இந்த அளவுக்கு வந்து மேலே பிரேக் அவுட் பண்ணி மேலே போயிருக்கு. நம்ம 850க்கு மேலே market சஸ்டெயின் ஆச்சு அப்படின்னா 24,900, 24 25,000 வரைக்கும் மேலே போகும்னு சொன்னோம். ஆனால் 25,130 வரைக்கும் மேலே போயிருக்கு. க்ளோசிங் வந்து 25,112 க்ளோஸ் வச்சுருக்கு. FIIs வந்து பார்த்தோம் அப்படின்னா தொடர்ந்து வந்து ஒரு பையிங்கில் தான் இருக்காங்க. இப்போ இந்த மந்தினுடைய ஜூன் மந்தினுடைய எக்ஸ்பைரி வந்து இந்த வாரத்தெல்லாம் இருக்குது. மோஸ்ட்லி இந்த எக்ஸ்பைரி வந்து 25,200க்கு மேலே க்ளோஸ் ஆகுமா, இல்லை 25,000த்தில் க்ளோஸ் ஆகுமா அப்படிங்கிறதான் இப்போ ஒவ்வொரு இன்வெஸ்டர்ஸ்க்கும் இருக்கக்கூடிய வந்து ஒரு கேள்வி. மோஸ்ட்லி 25,000 க்ளோஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. ஏன்னா market வந்து கிட்டத்தட்ட இந்த ஒரு சில வாரமாகவே ஒரு ரேஞ்ச் பவுண்டாக தான் மூவ்மெண்ட் ஆகிட்டு இருக்குது. 24,500ல இருந்து 25,200 இந்த ரேஞ்சுக்குள்ளேயே தான் market வந்து ட்ராவல் பண்ணிகிட்ருக்கு. இந்த ட்ராவல் வந்து பார்த்திங்க இந்த லெவல்ஸ் வந்துச்சு அப்படின்னா திரும்ப வந்து செல்லிங் தான் வர ஆரம்பிக்குது. அதே மாதிரி இப்போ நியரஸ்ட்டாக இங்கே வந்து தான் நிற்கிது, நியரஸ்ட்டாக இங்கே வந்து நிற்கிது. இப்போ மண்டே ஓப்பனே வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு கேப் அப்பில் ஓப்பன் ஆச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு செல்லிங் ப்ரெஷர் வரும். செல்லிங் ப்ரெஷர் வரும்போது கீழே சப்போர்ட் எங்கே ஆக்ட் ஆகும் அப்படின்னா 25,000 வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகும். 25,000 வந்து ஒரு சப்போர்ட் ஆகவும், அடுத்தது 24,900 வந்து ஒரு சப்போர்ட் ஆகவும், அதை உடைச்சது அப்படின்னா 24,800 வந்து ஒரு சப்போர்ட் ஆகவும் ஆக்ட் ஆகும். 800ங்கிறத விட 780 வந்து ஒரு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகும். ஏன்னா இன்றைக்கி இந்த லெவலில் இருந்து தான் மேலே வந்திருக்கு. அதே மாதிரி மேலே இப்போ மேலே போகும்போது ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட் எங்கே ஆக்ட் ஆகும் அப்படின்னா 25,220 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆகும். அடுத்தது 25,340 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆகும். இது வந்து மேலே அப்சைடுக்கான ரெசிஸ்டன்ஸ். இப்போ இப்போ சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் பார்த்தாச்சு. இப்போ மேலே நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் பை அபோவ் செல் பிலோ. இப்போ market டே வந்து நல்ல ஒரு கேப் அப்பில் தான் கேப் அப்பில் ஓப்பன் ஆகும்போது எப்படியும் கீழே வர்றதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. இப்போ market வந்து 24,200க்கு மேலே வந்து சாரி 25,500க்கு மேலே market வந்து சஸ்டெயினாக இருக்குது. 25,200க்கு மேலே வந்து market வந்து சஸ்டெயினாக இருக்குது. இந்த 25,200 இந்த லெவல்ஸ்க்கு மேலே market வந்து சஸ்டெயினாக இருக்குங்கிற பட்சத்தில் நம்ம ரிமைனிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா கோ டு லாங் போகலாம். அப்படி market வந்து இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் கீழே வரும். கீழே வர டைமில் வந்து சப்போர்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா 25,000 தான் எடுக்கும். அந்த 25,000 ரேஞ்சில் வந்துச்சு அப்படின்னா திரும்ப நம்ம இங்கேருந்து ரீட்ரேஸ்மெண்ட் எடுத்து மேலே போகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. ஏன்னா 25,000 உடைக்கிற மாதிரி உடைச்சிட்டு திரும்ப பை ஆகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. market வந்து நல்ல செல்லிங் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 25,000 உடச்சி கீழே இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் மட்டும்தான் நல்லா வந்து செல்லிங் வர்றதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. ரிமைனிங் இந்த லெவல்ஸை வந்து மேலே பண்ணி பிரேக் பண்ணி மேலே போக முடியலைங்கிற பட்சத்தில் தான் market வந்து நல்லாவே கீழே வர்றதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. இதுதான் மண்டேக்கான மார்க்கெட்டினுடைய levels, buy above sell below. மெயினாக நம்ம தெரிஞ்சிக்கக்கூடிய ரெண்டே ரெண்டு பாயிண்ட்ஸ் வந்து 25,200 வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பாயிண்ட் ஆகும், 25,000 வந்து ஒரு பாயிண்ட் ஆகும் நம்ம எடுத்துக்கணும். இப்போ மெயினாக வந்து பார்த்திங்க அப்படின்னா 25,200க்கு மேலே சஸ்டெயின் ஆச்சுன்னா மேலே இன்னும் வந்து ஒரு 100 பாயிண்ட் மேலே போகும், அதாவது 340 வரைக்கும் போகும். அப்படி இல்லை அப்படின்னா கீழே வந்துச்சு அப்படின்னா இந்த 25,000 வந்து சப்போர்ட் எடுக்கும். இந்த 25,000 சப்போர்ட் எடுத்து இங்கேருந்து ரீட்ரேஸ்மெண்ட் எடுக்கிறதுக்கும் சான்சஸ் வந்து அதிகமாகவே இருக்குது. 25,000 உடச்சி சஸ்டெயின் ஆனால் மட்டும்தான் நம்ம கோ டு ஷார்ட். இதுதான் வந்து நிஃப்டினுடைய லெவல்ஸ் தான். இந்த லெவல்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.